வைரவன் ஒரு முறை Kamarajar ஐயா கிட்ட, கடவுளுக்கு படைக்கவே தெரியல, இந்த படைப்பே எனக்கு பிடிக்கல, ரொம்ப வெறுப்பா இருக்கு ஐயா அப்படின்னு சொல்றார். அதுக்கு Kamarajar ஐயா சிரிச்சுக்கிட்டே, வைரவா, கடவுள் படைப்பை குறை சொல்லாதன்னே, உனக்கு ஒரு கதை சொல்றேன் வைரவான்னு சொல்லி Kamarajar ஐயா ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தான் வைரவா. அந்த வியாபாரி ஒரு பொருள் வாங்குறதுக்காக வெளியூருக்கு போறான். போற வழியில ரொம்ப அசதியா இருந்ததுனால ஒரு மரத்து நிழல்ல உட்கார்ந்துருக்கிறான். அப்போ அந்த வியாபாரிக்கு நல்ல தூக்கம். அப்போ யோசிக்கிறான், என்னடா இது படைப்பு, எவ்வளோ பெரிய ஆலமரத்தில் குட்டியோண்டு பழம் வச்சிருக்கிறார், சின்ன பூசணி கொடியில அவ்வளோ பெரிய காய் வச்சிருக்கிறார், கடவுளுக்கு படைக்கவே தெரியல, படைப்பு ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள கடவுளை திட்டிட்டு படுத்து தூங்குறான். அவன் தூங்கிட்டு இருக்கும்போது மேலே பறவைகள் சத்தம். அதில் ஒரு பறவை ஒரு ஆலம்பழத்தை கீழே தட்டி விடவே அந்த ஆலம்பழம் அவன் மேலே விழுந்தது. மேலிருந்து விழுந்ததுனால கொஞ்சம் வலிக்கும் இல்லையா? டக்குன்னு முடிச்சு அவன் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தான். ச்சே, கடவுள் எவ்வளோ அழகாக படைச்சிருக்கிறார், இவ்வளோ பெரிய ஆலமரத்தில் பெரிய பூசணிக்காய் இருந்தா இந்நேரம் என் மண்டை உடஞ்சிருக்கும். ஆனால் அந்த பூசணிக்காய் இல்லாமல் சின்ன ஒரு ஆலம்பழம் இருந்ததுனால தான் நான் உயிர் படைச்சேன். கடவுளோட படைப்பு ரொம்ப அழகானது, ரொம்ப சூப்பரானதுன்னு சொல்லி மனசுக்குள்ள சந்தோஷமா எழுந்திருச்சு தன்னோட வேலையை பண்ண ஆரம்பிச்சான். இதை தான் வைரவா நானும் உனக்கு சொல்றேன்னே, வாழ்க்கையில கடவுளோட படைப்பை குறை சொல்லாதன்னே, கடவுள் எல்லா விஷயத்தையும் ஒவ்வொரு காரணத்துக்காக தான் படைச்சிருக்காருன்னே, அவரோட படைப்பு எப்பவுமே ரொம்ப அழகானது, வாழ்க்கை ரொம்ப அழகானது வைரவா, வாழ்ந்து பாருன்னே அப்படின்னு சொன்னாங்க Kamarajar ஐயா.